வான் மண்டலத்தில் 11வதாக வரக்கூடிய ராசி தான் கும்பராசி. இந்த ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயோட நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரமும் இந்த கும்பராசியில் தான் அடங்கியிருக்கு. போகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவோட நட்சத்திரமான சதய நட்சத்திரமும் இந்த கும்பராசியில் அடங்கியிருக்கு. தனக்காரகனான குருவோடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரமும் இந்த கும்பராசியில் அடங்கியிருக்கு. இந்த கும்பராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் கடுமையாக உழைத்து முன்னுக்கு வரக்கூடியவங்க, தனியாக நின்னாலும் ஜெயித்து காட்டக்கூடியவங்க அப்படின்னு கூட இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களுடைய இந்த ராசி சின்னம் பார்த்திங்கன்னா குடம் போல ஒரு அமைப்பு தான். இவங்களுடைய மனதில் 1000 கஷ்டங்கள் இருந்தாலும் அதில் வெளியிலேயே காமிச்சிக்க மாட்டாங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த கும்பராசி அன்பர்கள் ஒரு ஸ்திர ராசி என்பதனால இயல்பாகவே ஒற்றை ராசி, உறுதியோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் நிற்பாங்க, துணிவோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவாங்க. அதில் வெற்றியாக வரக்கூடிய ஒரு ராசி 12 ராசியிலே இந்த கும்பராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு வலிமையான ஆற்றல் உள்ள ஒரு ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். துலா ராசியிலையும் மீன ராசி முடிய பார்த்திங்கன்னா தென்முக ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. காற்றுத்தன்மையான ராசி, மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு ராசி, இரக்க குணம், மனிதாபிமானம் உள்ள ராசி, நல்ல மனோசக்தி உள்ள ஒரு ராசி. கற்பனை வளம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். துலாம்லேருந்து மீன வரையிலும் இருக்கிறவங்களுக்கு கற்பனை திறன் கொஞ்சம் அதிகம், சங்கீதத்தில் ஒரு ஆர்வம், இதெல்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். நம்ம கும்பராசி ஒரு ஸ்திர ராசி என்பதனால நிர்வாகத்திறன் இவங்களுக்கு அருமையாக வரும். பல பலம் வாய்ந்தவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப திறமசாலிகளாக இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக தான் எல்லாருக்கிட்டையும் பேசுவாங்க, ஒன்றும் தெரியாததை போல தான் எல்லாருக்கிட்டையும் இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய குரல் பார்த்திங்கன்னா அப்படியே மென்மையாக இனிமையாக எல்லாருக்கிட்டையும் பேசக்கூடியவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களை பற்றி நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட whats app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த கும்பராசி அன்பர்களுடைய ஜாதகர்களுக்கு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். எத்தனை சதவீதம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60% இவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பங்களில் பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வரும்.
பெரும்பாலும் பெண்களால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இடர்பாடுகள் வரும் அப்படின்னே சொல்லலாம். பஞ்சபூதங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி ஒரு காற்று ராசி, ஸ்திர ராசி, மனித உறுப்புகளில் கணுக்கால குறிக்கக்கூடிய ஒரு ராசி, இரத்த ஓட்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த கும்பராசி என்பவர்களுக்கு பொருந்தும். ஏன்னா கால புருஷர்களுக்கு 11வது வீடு சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாசி மாத தன்மையில் ஸ்திர தன்மை கொண்ட ஒரு ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். பஞ்சபூத தத்துவத்தில் காற்று ராசி, ஒரு ஆண் ராசி அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே ரொம்ப திறமையாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். எதையுமே வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, வெளிப்படையாக எதையும் பேசிக்கவும் மாட்டாங்க. தனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா தான் அவங்கக்கிட்ட போய் பேசுவாங்க. பிடிக்கல அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய பணக்காராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தனம் வழங்கவும் மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய குணம் ரொம்ப வேகமாக செயல்படுவாங்க. விளையாட்டில் உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்கும், கலையில் கொஞ்சம் அதிக ஆர்வம் இருக்கும். பெரும்பாலும் இந்த சிற்பங்கள்லாம் செய்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி என்பவர்கள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்க எப்பவுமே எதை பற்றியும் அதிகம் வந்து கவலைப்பட மாட்டாங்க, செயலில் தான் இறங்குவாங்க. இதை யோசிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒன்று முடிவு பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு செயலில் இறங்கி அதில் வெற்றி காணக்கூடியவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை அதிகம். அதே மாதிரி அமானுஷ்ய விஷயங்கள்ல அதிகம் கொஞ்சம் ஈடுபாடு உடையவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க கும்பத்திடம் பார்த்திங்கன்னா ரகசியம் வாங்கவே முடியாது, நல்ல மறைமுகமாக தான் வச்சுருப்பாங்க. வெளியில் அவ்வளோ சீக்கிரமாக அவங்களுடைய ரகசியங்களை வெளியில் சொல்ல மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த 2026 எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ரொம்ப அமோகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த ஆண்டில் இருந்ததை விட இந்த ஆண்டை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கொடுத்த வாக்கெல்லாம் இந்த ஆண்டில் காப்பாற்றுவீங்க. குடும்பத்தில் இருந்த அந்த போராட்ட நிலை இந்த ஆண்டில் மாறும். அதோட கூட குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நல்ல லாபமும் நிறைய அனுகூலமான விஷயமும் இந்த 2026ஆம் ஆண்டில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த 2026இல் நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள். தங்கத்தில் முதலீடு போடுங்க. மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா சனி ஏற்கனவே மீன வீட்டில் இருக்கிறார். இந்த 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 2ஆம் தேதியில் குரு பெயர்ச்சியும் டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பயிற்சி, 2 பயிற்சிகள் நடைபெற இருக்கிறதுனால குரு இந்த வருடம் முழுவதும் உச்சமடைந்து கடகராசியில் இருக்கிறார். மீண்டும் இதே ஆண்டில் வந்து குரு பகவான் அக்டோபர் 31ஆம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரா குருவாக வந்து அமர இருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப அமோகமான வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக அமைந்திருக்கு. தொழில் சார்ந்த விஷயத்தெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கடந்த ஆண்டில் இருந்த பிரச்சனை எல்லாமே இந்த ஆண்டில் சரியாகும்.
வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் அமையும். வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த ஆண்டில் கூடி வரும். படிச்சுட்டு போதுமான வருமானம் இல்லையே, நம்ம கடினமாக உழைப்ப போடுறோம், அதற்கான ஆதாயம் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். குறிப்பாக மார்ச் மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை இந்த கும்பராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். மார்ச் 14க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலையில் சின்ன சின்ன மாற்றம், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். மறைமுக எதிரிகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக செயல்படணும். யாரையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் பகைத்துக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் இந்த ஆண்டில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏதாவது சின்னதாக பிரச்சனை இருக்கக்குள்ளேயே போய் மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி கரெக்டாக எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இந்த ஆண்டில் கொஞ்சம் வரும், கவனமாக செயல்படுறது நல்லது. கடந்த ஆண்டில் வாங்கிய கடனெல்லாம் இந்த ஆண்டில் ஓரளவுக்கு அடைச்சிருவீங்க. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு சில மனத்தங்கல்கள்லாம் இந்த ஆண்டில் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. உணர்ச்சி வசப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். வேகத்தோட கொஞ்சம் விவேகமும் இந்த ஆண்டில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் உங்களுடைய நண்பர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கூடா நட்பு கேடாய் விளையும் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்கள் மூலிமா வரும். நினைவில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நண்பரையும் நீங்கள் பேசும்போது ஒரு தொழிலையோ வியாபாரத்திலேயோ ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா தேவையில்லாத விபரீதங்கள்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கவனமாக செயல்படணும். வியாபாரமே செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா கூட உங்களுடைய அந்த பார்ட்னர்ஷிப்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தேவையில்லாத நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கவனமாக செயல்படுறது நல்லது. இந்த ஆண்டில் நல்ல தொழில் அமையும், நல்ல வியாபாரம் அமையும். முதலீடு போட்டிங்கன்னா கூட இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நிறைய அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் நண்பர்கள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன இடைஞ்சல்கள், சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்ககிட்ட தொழிலை கற்றுட்டு போய் உங்களுக்கு ஆப்போசிட்டாக ஒரு கடை போடவும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. வெளியில் எங்கேயாவது பயணம் போகிறீங்க, ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா இந்த வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக செல்லணும். இடம் விட்டு இடம் போகும்போது கொஞ்சம் கவனமாக செயல்படணும். வெளியில் பயணம் போகும்போது கூட ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முக்கியமான விஐபிகளோட ஆதரவு கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அந்த விஐபி மூலிமா உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம்.
ஏற்கனவே நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கல, நானும் பதவி உயர்வுக்காக நிறைய டைமு போராடி பார்த்துட்டேன், அதெல்லாம் தடையாகவே முடிஞ்சிச்சு. ஆனால் நான் ஏதாவது சொந்தமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் இந்த ஆண்டில் நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். முக்கிய பொறுப்பெல்லாம் உங்களை தேடி வரும். நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசாங்கம் மூலிமா நிறைய பலன்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய பொறுப்புலாம் உங்களை தேடி வரும். அதற்கான பாக்கியமும் சந்தர்ப்பமும் இந்த ஆண்டில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் இந்த கும்பராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வண்டி வாகனம் வாங்கி விற்கிறதன் மூலியமாகவும் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஆண்டில் ஒரு சரியாகும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு புதிய வரவு இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோட கூட இந்த கும்பராசி என்பவர்கள் ரொம்ப நாளாக நான் வரன் தேடிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வரனே அமையல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு ஆண்டில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வரன் தேடும்போது கரெக்டான வரன் தானா அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வரன் அமைச்சிக்கிறது நல்லது. பொதுவாகவே இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ஏன்னா இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரும். அதனால் நீங்கள் இந்த கும்பராசி என்பவர்கள் வரன் தேடினீங்க அப்படின்னாவே ஒரு முறைக்கு ரெண்டு முறை அலசி ஆராய்ந்துட்டு கொஞ்சம் வரன் தேடுங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அப்பப்போ வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பொதுவாகவே இவங்களுக்கு வரும். ஏன்னா குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 60% தான் உங்களுக்கு, 60% பேர்த்துக்கு தான் கொஞ்சம் சிறப்பாக அமையும். மீதி 40% பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகளோடு முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாக அந்த வரன் தேடுறவங்க கவனமாக தேடுறது நல்லது. இந்த 2026ஆம் ஆண்டில் இந்த கும்பராசி என்பவர்கள் திருமணம் பண்ணிட்டோம், குழந்தைங்களுக்கெல்லாம் திருமணம் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சவங்க வந்து பேர குழந்தைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பேர குழந்தைங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இந்த ஆண்டில் நடக்கும். நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சந்தோஷத்திற்கு இந்த ஆண்டில் எந்த ஒரு இடைஞ்சலுமே இந்த ஆண்டில் இல்லை அப்படின்னே சொல்லலாம். நிறைய அனுகூலமான பலன்களை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கான காலகட்டம் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனை, கழிவு பாதை சம்மந்தமான பிரச்சனை, முதுகுத்தண்டுலேயே கூட அந்த கீழ் முதுகுத்தண்டு சம்மந்தமாக ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு சிலருக்கு கழுத்து வலி, மறைமுக ஸ்தானத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுங்க. தோல் சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் சின்ன சின்னதாக வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் நரசிம்மர் வழிபாடை செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் இதை செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.